வைகோ எதை செய்தாலும் அதிர்வை உருவாக்கும். வைகோ எதை செய்தாலும் ஆச்சரியங்களை விளைவிக்கும். வைகோ எதை செய்தாலும் ஆகாயம் அதை அண்ணாந்து பார்க்கும்.
வைகோவுடைய குணாதிசயங்கள் எப்படி சார்? இது இந்த மாதிரி அவர் ஒரு பேட்டியில நேற்று கொடுக்கும்போது சொல்லியிருக்கிறாரு, அதாவது நேர்மையின் நெருப்பு நாணயத்தின் கவசம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. உண்மைதானா சார்?
அவரா அவரா அப்ப அடிச்சதே ஒரு ஆயிரம் கோடி இருக்குங்கிறாங்க. சொல்லுது அப்பமே சொன்னாங்க என்ன, நமக்கு என்ன, நமக்கு ரெண்டாயிரம் ரூபாய் தான்.
அப்ப mallai sathya சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு வந்து உண்மைதான் அப்படிங்கிறீங்க.
உண்மைதான், உண்மைதான், உண்மைதான். அவரை மாதிரி ஒரு மேடைக்கு தயார் நிலையில வருகிற சொற்பொழிவாளர் தமிழ்நாட்டில் யாரும் இல்லை. அண்ணா அப்படி இல்லை, ப்ரிப்பேர் பண்ணி எழுதி தொகுத்து பேசி பார்த்துட்டு மேடைக்கு வருவார். அவர்கிட்ட கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம். என் கேள்விக்கு பதில் சொல்லிவிட்டு போன்னு சொல்லி இந்தியாவில் அதிக செல்வாக்கோடு அதிக நாடாளுமன்ற உறுப்பினர் ஆதரவோடு இருந்த ராஜீவ் காந்தி நிற்க வைத்தவர்.
இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நடந்த ஈழப்போருக்கு அப்புறமேட்டு ஒரு பேட்டியில கொடுக்கும்போது ரொம்ப கடுமையா பேசியிருப்பார். அதாவது இனி வந்து என்னுடைய புணம் கூட திமுகவோட கூட்டணி வைக்காது. ஆனா இன்னைக்கு திமுகவை தூக்கி பிடிக்கிறதுல வைகோ மாதிரி ஒரு ஆள் இல்லையே சார்.
இதுதான் வைகோ. எந்த கட்சியிலிருந்து பிரிந்து வந்தாரோ அந்த கட்சியோடு என்றைக்கு கூட்டணி வைத்தாரோ அன்னைக்கே வைகோவுக்கு அரசியல் முடிஞ்சு போச்சு. தேர்தல் வரப்போகுது, என்னுடைய எதிரி ஜெயலலிதா தான்
தவறான முடிவா எடுத்துக்கிட்டீங்களா?
போச்சு, அதை விட போச்சு. உலகத்துல ஒரு பெரிய அதிசயம், ஒரு கட்சியில் இருப்பவர்களை விட விலகியவர்கள் அதிகம்ங்கிறது மதிமுக மட்டும்தான் சொந்தம்.
இந்த மனநிலை எப்படி பாக்குறீங்க சார்?
கோரமான மனநிலை. அதாவது தன்னுடைய தோட்டத்தில் மலர்கிற மலர்கள் மட்டுமே மலர்கள், அடுத்தவன் தோட்டத்தில் மலர்கிற மலர்கள் மலர்களே இல்லைன்னு நினைக்கிறவன் வைகோ. வைகோ செய்த எல்லா தவறுகளையும் நியாயப்படுத்தியவன் நாஞ்சில் சம்பத்.
தமிழ் அலை நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சந்திப்பில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட இயக்க பேச்சாளரும் சொற்பொழிவாளருமான திரு நாஞ்சில் சம்பத் அவர்கள். வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
mallai sathya ஒரு இரண்டு தினங்களுக்கு முன்பு பத்திரிகையாளர் சந்திப்பின் போது ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை வந்து வைகோ மேலும் அவருடைய கட்சியின் மீதும் குடும்பத்தார் மீதும் வைத்தார். கிட்டத்தட்ட வைகோ பல்லாயிரம் கோடி ரூபாய் சொத்து சேர்த்து விட்டார், செங்கல்பட்டு பக்கத்துல மாட மாளிகை கட்டிக்கிட்டு இருக்கார், மதுபான ஆலையிலிருந்து அவருக்கு வருமானம் வருது அப்படின்னு ஒரு பேட்டியை கொடுத்திருக்கிறார். நீங்க எப்படி பாக்குறீங்க சார் அதை?
தரவுகள் கிடைச்சிருக்கும் நண்பர் சத்யா சொல்றாரு. ஆனா சொத்து ரொம்ப சேர்த்துட்டாங்க, ரொம்ப நாள் கணக்கு இல்லாத தேனி தே தேனியிலிருந்து டொரண்டோ வரைக்கும் சேர்த்துட்டாங்க.
ஏன்னா மதிமுக பொறுத்த மட்டும் இல்ல, மதிமுக பொறுத்த மட்டும் வைகோவை எந்த அளவுக்கு தெரியுதோ அடுத்தபடியா வந்து நாஞ்சில் சம்பத்தை வந்து மதிமுக உள்ளவங்களும் தமிழ்நாடு மக்களும் அறிவார்கள். நீங்க கூட இருந்த ஒரு வைகோ கூட. ஆஹ் வைகோவுடைய குணாதிசயங்கள் எப்படி சார்? இது இந்த மாதிரி அவர் ஒரு பேட்டியில நேற்று கொடுக்கும்போது சொல்லியிருக்கிறாரு, அதாவது நேர்மையின் நெருப்பு நாணயத்தின் கவசம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. உண்மைதானா சார்?
அவரா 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 நேர்மை நெருப்பும் கிடையாது, நாணயத்தின் கவசமும் கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு அடல் பிகாரி வாஜ்பாய் கூட கூட்டணி வச்சு அந்த ஆட்சி வந்து பதிமூணு நாள்ல இந்த அம்மா கவிழ்ந்துட்டாங்க. ஜெயலலிதா சுப்பிரமணிய சாமி அந்த அம்மாவை சேர்ந்து கவிழ்ந்து போச்சு. நம்பிக்கை வாக்கெடுப்பு நடத்தணும். இந்தியா முழுவதும் இருக்கிற எல்லா எம்பிக்களையும் ஒருங்கிணைக்கிற பொறுப்பை அண்ணா வைகோட்டை தான் கொடுத்தாரு அடல் பிகாரி வாஜ்பாய். அப்ப அடிச்சதே ஒரு ஆயிரம் கோடி இருக்குங்கிறாங்க. சொல்லுது அப்பமே சொன்னாங்க என்கிட்ட, நமக்கு என்ன, நமக்கு ரெண்டாயிரம் ரூபா தான் பீஸ். அப்போ நமக்கு இந்த ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பஞ்சம் இல்லாம இருந்தா போதும்னு நினைக்கிற மனம் தான் நான். நான் ஒரு ட்விட்டர்ல கூட போட்டேன், நீங்க பாத்தீங்களா எனக்கு
இல்ல, நீங்க சொல்றதே வந்து அத பரிதாபமா எடுத்துக்கிறதா இல்ல வந்து இல்ல உங்க பகட்டா எடுத்துக்கிறதான்னு எனக்கு தெரியலையே.
இல்ல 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 ஏன் இயல்பு இல்ல இல்ல நான் நான் சொன்னது ஒன்பது நாளி உடுப்பவை ரெண்டே. மணி உடுதிருத்த மன்னன் ஆனாலும் மண்குடிசையில் இருக்கிற ஏழையானாலும் அவ்வளவுதான் வாழ்க்கை அப்படின்னு சின்ன வயசுலயே பக்குவமாயிட்டேன்.
இல்ல சார், உங்க கூட ஒருத்தர் வந்து கோடிக்கணக்கான ரூபாய் சம்பாதிக்கல, அதான் ஆயிரம் கோடி கிட்ட சம்பாதிச்சிட்டான்னு சொல்றீங்க, பக்கத்துல இருந்துட்டு உங்களுக்கு கொஞ்சம் கூட இது இல்லையா?
அப்படி என்ன நிறைய பேர் நிறைய பேர் என்கிட்ட சொன்னாங்க. நான் என்ன, அது நல்லா இருக்கட்டும், எங்க தலைவர் தானே நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொன்னாங்க.
அப்ப
அதனால அதுல அவர் குறியா இருப்பாரு.
அப்ப mallai sathya சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு வந்து உண்மைதான் அப்படிங்கிறீங்க.
உண்மைதான், உண்மைதான், உண்மைதான்.
நீதிமன்றத்துல சொன்ன மாதிரி அழுத்தம் திருத்தமா சொல்றீங்க.
ஆமா ஆமா.
சரி சார், ஆஹ்
வைகோட்ட நல்ல குணங்கள் இல்லையானா நிறைய இருக்கு.
சொல்லுங்களேன்.
அவரை மாதிரி ஒரு மேடைக்கு தயார் நிலையில வருகிற சொற்பொழிவாளர் தமிழ்நாட்டுல யாரும் இல்லை, நான் உட்பட. நான் தயார் நிலையில போக மாட்டேன். நான் மேடைக்கு போவேன், அங்க என்ன பார்ப்பேன், எனக்கு பேச்சு தானா வந்துடும். ப்ரிப்பேர் பண்ணி எழுதி மனப்பாதெல்லாம் அந்த வேலையெல்லாம் என்கிட்ட கிடையாது. அண்ணா அப்படி இல்லை, ப்ரிப்பேர் பண்ணி எழுதி தொகுத்து பேசி பார்த்துட்டு மேடைக்கு வருவார். இது அவர்கிட்ட கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் மறைந்துட்டார். அவருக்கு ஒரு புகழ் அஞ்சலி கூட்டம் நடந்துச்சு. அதுல பேசினாரு பாருங்க பேச்சு. சிவாஜி ரசிகர் மன்ற தலைவர் கூட அப்படி திங்க் பண்ணியிருக்க மாட்டான். எல்லா படங்களையும் ஆண்டு கணக்குல சொல்லி அப்படி பேசினார். இளையராஜா சிம்பனி திருவாசகம் சிம்பனி இசையமைத்து வெளியிடுகிற நிகழ்ச்சி, அதுல ரஜினிகாந்த் கலந்துகிட்டார். அதுல பேசினார் பாருங்க திருவாசகத்தை பற்றி. எழுந்ததுன்னு கைதட்டினார் ரஜினிகாந்த். நாடாளுமன்றத்துல ஒன்பது பிரதமர்களை திகைக்க வைத்தவர். என் கேள்விக்கு பதில் சொல்லிவிட்டு போன்னு சொல்லி இந்தியாவில் அதிக செல்வாக்கோடு அதிக நாடாளுமன்ற உறுப்பினர் ஆதரவோடு இருந்த ராஜீவ் காந்தி நிற்க வைத்தவர், நிலை குலைய வைத்தவர். ஒரு ஒன்பது பிரதமர்களை திகைக்க வைத்தவர். இன்னும் சொல்ல போனா அண்ணாவினுடைய குரலாக அவர் எதிரொலித்தவர். அண்ணா திமுக எம்பின்னா என்னன்னு அண்ணாட்ட கேட்டாங்க. அண்ணா சொன்னார், he's one of the D M K that have invaded Delhi. டெல்லியோடு மோத, டெல்லியோடு யுத்தம் செய்ய, டெல்லியில் குவிந்து கிடக்கிற அதிகாரங்களை உடைத்து நொறுக்க திமுக ஒரு படைக்கலனை அனுப்பியிருக்கிறது, அவர் தான் எம்பின்னார் அண்ணா. அதுக்கு சரியான பொருத்தமாக இருந்தவர் அண்ணா. ஈழத்தமிழர் பிரச்சனையில ஐம்பத்தி நாலு கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொண்டு வந்தவர் அண்ணன் வைகோ. ஐக்கிய நாட்டு சபையில் பேசியவர் அண்ணன் வைகோ. ஈழத்தமிழர் பிரச்சனைக்காக சுவிட்சர்லாந்துல ஆல்ப்ஸ் மலையின் அடிவாரத்தில் நின்று பேசினவர் வைகோ. அப்படி உலகம் தழுவிய புகழ்பெற்ற தலைவன் வைகோ இன்னைக்கு அவனுடைய மகன் என்கிற அந்த குட்டி சுவருக்காக அந்த கட்சி பாழாக்கி அவருக்கு பேரையும் இன்னைக்கு பாழாக்கிட்டாருன்னு தான் கவலை.
ஓகே சார், அதான் நீங்க வைகோ குறித்து சொல்லும்போது அவர் மிக பெருமையா சொன்னீங்க, நிறைய அவருடைய பிரமிப்பை பத்தி எல்லாம் பேசினீங்க. ஈழத்தமிழர் விஷயத்துல அவர் கொஞ்சம் ரொம்ப பின்தங்கிட்டாருன்னு நினைக்கிறீங்களா சார்? ஏன்னா ஆஹ் அதாவது இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நடந்த ஈழப்போருக்கு அப்புறமேட்டு ஒரு பேட்டியில கொடுக்கும்போது ரொம்ப கடுமையா பேசியிருப்பார். அதாவது இனி வந்து என்னுடைய புணம் கூட திமுகவோட கூட்டணி வைக்காதுன்னு. ஆனா இன்னைக்கு திமுகவை தூக்கி பிடிக்கிறதுல வைகோ மாதிரி ஒரு ஆள் இல்லையே சார்.
இதுதான் வைகோ. முன்னுக்கு பின் முரணாக நடந்து கொள்வது இதுதான் வைகோ. இதை என்ன எல்லாம் புரிஞ்சுக்க முடியல. முதல்ல
இன்னொரு அடிஷனலா ஒரு கேள்வி கேட்க வேண்டியது சார். ஏன்னா மதிமுக அப்படின்னு ஒரு இயக்கம் ஆரம்பிக்கிறதுக்கு முதல் காரணமாக இருந்தது வந்து அவருடைய வாரிசை கொண்டு வருகிறார், வாரிசு அரசியலை முன்னிறுத்துகிறார் கருணாநிதி அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காகத்தான் திமுகவிலிருந்து பிரிந்து மதிமுக உருவாச்சு. ஆனா இன்னைக்கு வந்து தன்னுடைய மகனையும் கொண்டு வந்துட்டாரு.
தன்னுடைய மகன்
அதே மாதிரி திமுகவுல அவர் அடுத்த வாரிசு, அதுக்கடுத்த வாரிசு வரை வந்தாச்சு.
வந்தாச்சு,
அதை தூக்கி பிடிக்கிற ஒரு அது ஏன்
இடத்துக்கு வந்துட்டார். அப்ப அவர் எவரு, அதாவது எந்த பறவையும் முட்டைக்கு திரும்புவதில்லை. எந்த கட்சியிலிருந்து பிரிந்து வந்தாரோ அந்த கட்சியோடு என்றைக்கு கூட்டணி வைத்தாரோ அன்னைக்கே வைகோவுக்கு அரசியல் முடிஞ்சு போச்சு. நடந்து அஞ்சு மணிக்கு நூத்தி நாற்பத்தி எட்டு ஒய் பிளாக் வீட்டுல இருந்து கிளம்புறார். சென்னையில் அன்னைக்கு வைகோவுக்கு சுமையை பகிர்ந்து கொண்டவர் ஏழுமலை. ஏழுமலைன்னா மலை நடுங்கும், அப்படி ஒரு ஆள் அவர். கருணாநிதி குடும்பம் சென்னையில குடியிருக்க முடியாதுன்னு சொன்னவன் ஏழுமலை. பகை கஞ்சாத சிங்கம்னா அவர் தான். அவர் தான் ஏப்ரல் பதினாறு எழுச்சி நாள் பேரணியை சென்னையில நடத்தினது. மதிமுக தொடங்கல. அப்போ நூத்தி நாற்பத்தி எட்டு ஒய் பிளாக் அண்ணா நகர்ல இருந்து வைகோவை கூட்டிட்டு வருது வந்து மாலையில இரவு பத்து மணிக்கு பேச வேண்டிய வைகோ, அஞ்சு மணிக்கு மேடைக்கு வர வேண்டிய வைகோ ஆறு மணிக்கு அதிகாலை, அடுத்த நாள் அதிகாலை நாலு மணிக்கு வர்றாரு. சென்னை முழுக்க கூட்டம். கடற்கரை கூட்டத்துல நாலு ஏழு மணி நேரம் நான் பேசுறேன். அண்ணா வைகோ அஞ்சு மணிக்கு தான் பேச ஆரம்பிக்கிறார்.
இதே தான் உங்களுக்கு வேலை போல சார்.
கேளு, ஆமா பேசுறேன்.
ஏற்கனவே இதே மாதிரிதான் திமுகவுடைய மேடையில சொன்னீங்க.
அது என்னன்னா, கலைஞர் திமுக வெறுப்புல தான் எல்லாரும் இருக்கான், வைகோவை நம்பி வந்தவன் பூரா. அப்போது வைகோ பேச போறாருன்னு சொன்னாரு, அவங்க பயங்கர ஆரவாரமும் கைது. விடிய காலம் ஆறு மணிக்கு அஞ்சு மணிக்கு தேர்தல் வரப்போகுது, என்னுடைய எதிரி ஜெயலலிதா தான்.
தவறான முடிவா எடுத்துக்கிட்டீங்களா
போச்சு, அதை விட போச்சு. அந்த தொண்டனுக்கு என்ன மனோநிலையில இருந்தானோ அவனுக்கு எதிராக பேசிட்டார்.
அந்த நேரத்துல? முடி
ஏன்னா ஜெயலலிதா ஆட்சி தான் நடந்துட்டு இருக்கு.
ம்.
தேர்தல் தொண்ணூத்தி ஆறு தொண்ணூத்தஞ்சுல மாநாடு. மாநாடுன்னா மாநாடு, அப்படி ஒரு மாநாடு. ஹர்கிஷன் சிங் சுர்ஜித் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தேசிய செயலாளர், பெரிய ஆள், அவர் கெஸ்ட்.
சுர்ஜித்
மாநாட்டில் கம்யூனிஸ்ட் கட்சிக்குன்னு சில கொள்கை உண்டு, அவங்க அதுல பின்வாங்க மாட்டாங்க.
மாற மாட்டாங்க.
அவங்க தமிழ் ஈழத்தை அங்கீகரிக்கல இது வரைக்கும். ஒன்றுபட்ட இலங்கை தான் அவங்க சொல்லுவாங்க. தமிழ் ஈழத்தை அங்கீகரிக்கல. இலங்கை இரண்டாக பிரிவதை கம்யூனிஸ்ட் கட்சி ஏற்காது. ஆனால் தலைவர் மாவீரன் லெனின் ஒரு இனத்தினுடைய தேசிய நிர்ணய உரிமையை அந்த இனம் தீர்மானிக்கலாம்னு சொல்லியிருக்கார். ஆனா இப்போ உள்ள கம்யூனிஸ்டுகள் அதை ஒத்துக்கிடல. ஹர்கிஷன் சுர்ஜித் மேடையில் இருக்கார். மாநாட்டில் பேசின எல்லாரும் எல்லாரும் விடுதலை புலிகளை ஆதரிச்சு பேசுறாங்க.
ஆதரிச்சு பேசுறாங்க.
நாங்கள் தாய்ப்பால் குடித்து வளர்ந்தவர்கள் அல்ல, நாங்கள் புலிப்பால் குடித்து வளர்ந்தவர்கள் ஒரு புறம்போக்கு பேசணும். எனக்கு தலைப்பு தமிழன் நேற்று இன்று நாளை. நான் அந்த சப்ஜெக்ட் உள்ளே நின்று பேசிட்டு முடிச்சிட்டேன். ஹர்கிஷன் சிங்ஜித்துக்கு முகம் அப்பவுமே வாடிட்டு நான் முகத்தை பார்த்தேன். வைகோ பேசினாரு, ஈழத்தமிழர் பிரச்சனைக்காகவே தீர்மானங்களை எல்லாம் போட்டாரு. தேர்தலில் தோத்துட்டு.
இப்போ அதாவது நீங்க சொல்ல வர்றது வந்து ஒவ்வொரு விஷயத்திலும் முரணா செயல்பட்டார் அப்படின்னு.
ஆமா,
ஏன்னா ஈழத்தமிழர் பத்தி பேசக்கூடிய ஒரு மாநாட்டுல ஈழத்தமிழ் அதாவது ஈழத்தமிழருக்கு ஆதரவு இல்லாத ஒருத்தரை கொண்டு வந்து உட்கார வச்சு சீஃப் கெஸ்டா.
அது மட்டும் இல்ல, ஈழத்தமிழர் பிரச்சனையா தேர்தலுடைய மைய பொருள்.
ம்
தேர்தலுக்கு அது சப்ஜெக்ட் கிடையாது சார்.
சம்மந்தம். ம்
நீங்க நீங்க ஒரு ஆட்சிக்கு வரணும், இல்லைன்னா ஒரு ஆட்சியை கொண்டு வரணும். அதுக்கு என்ன பேசணுமோ அதை தான் பேசணும்.
கண்டிப்பா.
பூரா ஈழத்தமிழர் பிரச்சனை பற்றி அது பொதுமக்கள். இவன் இலங்கை பேசுவானே தவிர தமிழ்நாட்டுக்கு ஒரு காலம் பேச மாட்டாங்களாம் பொதுமக்கள். சார்
ஆனா இப்ப சமீபத்துல ஈழத்தமிழர் பிரச்சனை பத்தி எதுவுமே பேசுறதே இல்லையே சார்
பேசுறது இல்லை அப்படின்னு சொல்லுவான். பேசினார். தோத்த உடனே பெரிய சீனியர் தருமபுரி மாவட்டத்தில் ஆர்சிம்பாங்க, திமுக மாவட்ட செயலாளர், இருபத்தஞ்சு வருஷம் அவர் இவரை நம்பி வந்துட்டார். ஐயோ இவன் கிட்ட வந்துட்டு சொல்லிட்டு உடனே போயிட்டார். மாநாடு முடிஞ்ச அடுத்த நாளே ஆர்சி விசி இசி எல்லாம் போயிட்டாங்க. தருமபுரி மாவட்டமே கலைஞ்சிருச்சு அதிமுகவில்.
மதிமுகவுல இருந்து.
பிறகு படிப்படியா போயிட்டே இருக்காங்க. உலகத்துல ஒரு பெரிய அதிசயம், ஒரு கட்சியில் இருப்பவர்களை விட விலகியவர்கள் அதிகம்ங்கிறது மதிமுக மட்டும்தான் சொந்தம்.
ஏன் சார் அப்படி? அதாவது விலக்கி வைக்கப்படுகிறார்களா, இல்ல அவங்களுடைய கொள்கை கோட்பாடுகள்லாம் பிடிக்காம வெளியில வந்துடுறாங்களா?
இல்லை, அவர் வந்து வந்து என்ன செய்வாருன்னா, ஒருத்தனை இப்போ என்ன அவர் ட்ரீட் பண்ண முத முறை வெளியில சொல்ல முடியாத வலி எனக்கு. நான் ஒன்று அவர்கிட்ட பண்ணி எதிர்போய் அவ அவர்கிட்ட ஒரு குணம், முதலாளி குணம் இருக்கும்.
ம்.
முதலாளித்துவங்கிறாங்கல்ல, அவர்கிட்ட போய் நிற்கணும்.
ம்.
இப்படி நிறைய பேச்சாளர் நிற்பான்.
கூனி குறுகி நிக்கணும்.
ஆமாம், கூனி குறுகி நிற்பான் பேச்சாளர்கள்லாம். உடனே பாக்கெட்லேருந்து எல்லாருக்கும் முன்னிலையிலையும் எடுத்து கொஞ்சம் ரூபாயை கொடுப்பார்.
ம்.
நான் இது வரைக்கும் ஒரு நாளும் அவன்கிட்ட நின்னதில்லை.
அதான் நீங்க ஆரம்பத்திலேயே சொன்னீங்களே, பல கோடி கணக்கான ரூபா அவருக்கு வரும்போது கூட எனக்கு ரெண்டாயிரம் ரூபா போதும் அப்படின்னு.
ம் ஆமாம், அவர்கிட்ட நின்னதில்லை. ஒரு பேச்சாளர் அவர்கிட்ட போய் நின்று பொண்டாட்டிய ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணியிருக்கு பிரசவத்துக்கு அப்படின்னு கேட்குறாரு. அவருக்கு எண்பது வயசு இருக்கும். அவருக்கு பொண்டாட்டி ஆஸ்பத்திரியில் பிரசவத்துக்கு அட்மிட் பண்ணியிருக்குன்னு கேட்கவும் அவருக்கு ரூபா கொடுக்குறாரு.
பிரசவத்துக்கு அனுப்பிச்சு.
இது அவருக்கு குணம். இந்த கொடுக்கறது மாதிரி இதை நடிக்கிறது. அது நின்னதில்லை. என் மகளுக்கு கல்யாணம். நான் கல்யாணம் எனக்கு ஒரு காய்ச்சல் வந்தது, ஃபைலேரியா ஃபீவர்னு ஒரு ஃபீவர் வந்து குறையலை, ரொம்ப பாதிச்சுட்டேன்.
ம்.
நான் இனிமேல் இருக்க மாட்டேன் அப்படின்னு மனசுக்குள்ள, நான் இது யார்ட்டையும் சொல்லலை, இது மனைவிட்டையோ வீட்டார்ட்ட, நமக்கு இனி அவ்வளவுதான், அதுக்கு முன்னே பிள்ளையை கட்டி கொடுத்துருவோம் அப்படின்ட்டு அவ படிச்சுட்டு இருக்கும்போதே மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். டேட்டையும் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன், மே பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி பதிமூணு அன்னைக்கு தான் அவருக்கு வீட்டுக்கு போகிறேன். எல்லா பேரும் வீட்டில் போயிருப்பேன், நான் வீட்டுக்கே போக மாட்டேன். வாங்க சம்பத் அப்படின்னு. என்ன ஒன்றும் இல்லை, மகளுக்கு கல்யாணத்தை முடிவு பண்ணிட்டேன் மே பன்னிரெண்டாம் தேதி, உங்களுக்கு தேதி இருக்கா அப்படின்னு கேட்டுருக்கணும் வந்தேன். தேதி இல்லைன்னா வேற தேதி வாங்கணும். அப்படியா, எங்கே வச்சு கல்யாணம் அப்படின்னு கேட்டார். கேமரின் இன்டர்நேஷனல் ஸ்கூலுன்னு சொன்னேன். உடனே மோகம் மாறிடுச்சு.
ஏன் சார்?
அது ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்கூலு, ஒரு மலையின் அடிவாரத்தில் பிரமிப்பாக இருக்கும். இந்த நார்வேல லட்சுமணன் சொல்லி வைகோய்க்காக நிறைய செலவழிச்சவன் அவன்.
நாகர்கோயில்ல.
கன்னியாகுமரி தொகுதியினுடைய முதல் வேட்பாளர் மதிமுக.
ஆமா ஆமா.
நாம காம காமக்கான்னு கூப்பிட்டவன அன்பா வச்சிருப்பேன். எனக்கு என்ன கேட்டாலும் தருவான். அதுக்காக நான் அவன்கிட்ட ஒன்றும் கேட்டது இல்லை, நிற்கிறது இல்லை. இப்போ அவன் காலேஜ் ஸ்கூலில் ஸ்கூல் டே இருந்தாலும் நான் தான் சீஃப் கெஸ்ட். அவன் அவங்க ஸ்கூலில் நடத்த போகிறேன் அப்படின்னு. ஏன்னா எனக்கு ஒரு கனவு இருந்து, ஒரு வித்தியாசமான கல்யாணத்தை தமிழ்நாட்டில் நடத்தணும். காசி ஆனந்தனை கூப்பிடணும். அமெரிக்காவில் இருந்து ருத்ரகுமாரன் தம்பிகை கூட இருக்கிறவர், அவரை கூப்பிடணும். சிங்கப்பூர் தமிழ்ச்சங்கத்தின் தலைவரை கூப்பிடணும். கேரளாவில் மட்டும் முப்பத்தி மூணு தமிழ்ச்சங்கங்களுக்கு எல்லாரையும் கூப்பிடணும்.
தமிழ் அடையாளமா இருக்கணும் கல்யாணம். கட்சி அடையாளம் இல்லை, தமிழ் அடையாளமா இருக்கணும்.
அடையாளம்.
ஏன் ஃப்ரெண்ட்ஸ் உங்களை மாதிரி நிருபர்கள், நெறியாளர்கள், ஏன் ப்ரெஸ் வேல்யூ உள்ள பேச்சாளர் தமிழ்நாட்டில் அன்னைக்கு நான் தான், இன்னைக்கு நான் தான்.
ஆமா, என்ன பொட்டியா திறந்தாலும் நீங்க தான் வரீங்களே.
ஆமாம், எல்லாரையும் கூப்பிடணும். ஆமாம் அப்படின்னு என்ன கூப்பிடணும்னு நினச்சி பிரமாதமாக ஏற்பாடு பண்ணணும்னு பா மாவீரன் நெடுமாறனை கூப்பிடணும், காசியானந்தனை கூப்பிடணும், கொளத்தூர் மணியண்ணனை கூப்பிடணும், ஆசிரியரை கூப்பிடணும், எல்லாரையும் கூப்பிடணும்னு நினச்சிட்டு இருந்தா முகம் உடனே மாறிடுச்சு. அப்படியா, சரி சரி நான் வர்றேன், வேற என்ன? ஒன்றும் இல்லை, மகன் ஒரு ஃபோர் எயிட்டி வாங்கிட்டான் டென்த்தில், இப்போ ப்ளஸ் டூ எழுதியிருக்கான், மெரிட்டில் வந்துடுவான்னு நினைக்கிறேன். அவனுக்கு ஒரு எம்பிபிஎஸ் சீட்டு வாங்கணும், நீங்கள் ஒரு அந்த ப்ரைவேட் காலேஜ் கரஸ்பாண்டன்ஸ் சீட்டை கொஞ்சம் சொல்லி வைங்க, ஒரு எம்பிபிஎஸ் சீட்டு. நான் சொல்கிறேன், அவனை டாக்டர் ஆகிறது என் பொறுப்பு அப்படின்னாரு. வெளியில் வந்துட்டேன். அன்னையிலேருந்து அவருக்கு நிறம் மாறிடுச்சு.
இந்த கபீரியல் இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல வச்சதுனால
அவன் லட்சுமணிட்ட சொல்லிட்டார், கொடுக்காதுன்னு சொல்லிட்டார்.
கொடுக்காதண்ணா.
லட்சுமண அண்ணா நீ வேற ஏதாவது இடம் பாரு அப்படின்னா.
ம்
ஏன்டா அப்படின்னு கேட்டு, பாரு நான் எங்க பார்க்க, நான் ஆர்வலுக்கு வாரதே இல்லை, நான் வீட்டில் இருக்கேன், நீ ஒரு மண்டபத்தை பார்த்து சொல்லுமாக்கா அப்படின்னு.
ம்
நான் சொல்றேண்ணா அப்படின்னு சொன்னான். அப்புறம் அவன் பா அவன் பதில் அவன் போன இருக்க மாட்டான், பதில் சொல்ல மாட்டான், கட்டையை போட்டான் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டு பக்கத்துலேயே முட்டைக்காடுன்னு ஒரு இடத்துல ஒரு மண்டபம், ஒரு முந்நூறு பேர் மட்டும் சொல்லி கல்யாணம் எடுத்தேன்.
ம் ஏன் ஒரு கல்யாண மண்டபம் ஒரு ஸ்கூல்ல சொன்னதுக்காகவா அப்படி எதிராக செயல்படுறாரு?
ஆமாம் ஆமாம்,
இந்த மனநிலை எப்படி பாக்குறீங்க சார்?
கோரமான மனநிலை. அதாவது தன்னுடைய தோட்டத்தில் மலர்கிற மலர்கள் மட்டுமே மலர்கள், அடுத்தவன் தோட்டத்தில் மலர்கிற மலர்கள் மலர்களே இல்லைன்னு நினைக்கிறவன் வைகோ. அப்பந்தான் பிரச்சனை. மகள் கல்யாணத்தையே தடுத்துட்டானே, இத்தனைக்கும் அவனுக்கு மகளுக்கு ரெண்டு மகளுக்கு கல்யாணத்துக்கு போயிருக்கேன், என்ன இப்படி பண்ணிட்டானேன்னு வேதனை எனக்கு. அதுக்கப்புறம் அந்த அண்ணா திமுக அது நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். அப்படி ஒரு கேரக்டர் அவருக்கு, அடுத்தவருடைய மகிழ்ச்சியை அங்கீகரிக்க மாட்டார் வைகோ.
ம். வைகோ. அதான் சார், அவர் கூட நேற்று பேட்டியில சொல்லியிருக்கிறாரு, என்னுடைய பயணம் என்னுடைய இலக்குங்கிறது வேற, ஆனா சைட்ல பக்கத்துல நின்றுட்டு ஏதாவது நரிகள் ஊளையிட்டா என் பயணத்தை நிறுத்திட்டு அந்த நரிகளை வந்து சு தள்ளிப்போ அப்படின்னு சொல்ற நிலையில் நான் இல்லை, என்னோட இலக்கு வந்து வேற அப்படிங்கிறாரு. அவர் இலக்கு தான் என்ன சார்?
அவருக்கு நரின்னு யார சொல்றாரு? சத்யாவை சொல்றாரோ?
அப்படிதான் நினைக்கிறேன்.
அவருக்கு வீட்டிலேயே நரி இருக்கு, அது தெரியல அவருக்கு. அவருக்கு இலக்கு அன்னைக்கு தமிழ் ஈழமா இருந்தது, அதனாலதான் நாங்க எல்லாம் போனோம்.
எனக்கு மேடைக்கு வந்து திமுகவில் பேச்சு பணக்காரங்க அப்படியெல்லாம் என்ன இல்லை. எனக்கு தமிழ் ஈழத்தை ஆதரிச்சு பேசுறதுக்கு ஒரு மேடை வேணும். திமுக மேடை தான் அது. பேசினேன். உன்னுடைய கடை வாட்ஸ் your last desire, உன்னுடைய கடைசி ஆசை என்னன்னு என்னிட்ட கேட்டால நான் சொன்னேன், தம்பியின் தலைமையில் தமிழீழம் மலர்ந்ததற்கு பிறகு போரினால் காயம்பட்ட தமிழ் குடும்பத்து பிள்ளைகளுக்கு கல்வி கொடுப்பதற்கு ஈழத்தில் போய் முகாமிட்டு என் சாப்பிட்றது வரைக்கும் அந்த வேலையை செய்வேன்னு தான் சொன்னேன்.
யார்கிட்ட?
பத்திரிகையாளர்கிட்ட.
ஓகே. ஆனா அது நடக்க முடியாம போயிடுச்சுன்னு வருத்தமா இருக்கா?
பயங்கர வருத்தம் எனக்கு. ஏன்னா நான் பிரபாகரன் கொல்லப்பட்டார்னு இருந்தாலே நான் ஒரு மாதிரி ஆயிட்டேன். வீட்டில் இருக்கிற அன்னைக்கு என்னை சுற்றி எல்லாரும் இப்போ இருந்துட்டாங்க. இல்லைன்னா நான் ஏதாவது பண்ணிடுவேணும்னு எல்லாருக்கும் பயம் அப்படின்ட்டேன். அது நடக்கலை. இப்போ இவருக்கு இலக்குன்னு சொல்றாருல்ல, இவருக்கு இலக்கே கிடையாது. இவர் எதையும் சாதிக்க போறதில்லை.
ஆனா என்னோட இலக்கு, என்னோட பயணத்துடைய இலக்கை அடையிறதுக்கு நரிகள் ஊழ ஊழையிட்டா அதை பெருசா கண்டுக்க மாட்டேன்.
அதெல்லாம் அவருக்கு பயணமே கிடையாது. கட்சியே கண்ணுக்கு முன்னாடி குற்று இரும் கொலை இருமா கிடக்குன்னு என்ன செய்ய போற? ஒன்றும் செய்ய முடியாது. பரிதாபத்திற்குரிய நிலைமைக்கு வந்துட்டாரு. அது எனக்கு கொஞ்சம் வலிதான். ஒரு ஒரு இப்படி உயர்ந்த ஆளுமை இப்படி சிறுத்து போகுமான்னு வரலாற்றுல ஒரு உதாரணம் அவர் மட்டும்தான். வேற யாரும் இப்படி இருந்தது இல்லை. ஒன்பது பிரதமர்களை கேள்வி கேட்டவன் இன்னைக்கு இப்படி ஆயிட்டாரே.
இப்படி ஆயிட்டேன்னு எதை வச்சு சொல்றீங்க சார்?
கட்சி போச்சு, கட்சிக்கு அங்கீகாரம் போச்சு, டெய்லி மாலையும் துண்டும் பொன்னாடையுமா இருந்த அந்த இது போச்சு. ஒரு கூட்டம் போடுகிற நிலைமையில மதிமுக இன்னைக்கு இல்லை. ஒரு பப்ளிக் மீட்டிங் போடுறதுக்கு அவரால் முடியாது. சர்வகட்சி கூட்டத்துல போய் கருப்பு துண்டை போட்டு நிக்க முடியுமே தவிர அவருக்கு கூட்டத்துல நிக்கிற வாய்ப்பையும் அந்த கட்சி இழந்து போச்சு.
நான் கூட நினைச்சேன், நீங்க சமீபத்துல ஒரு கூட்டம் நடந்துச்சு, அந்த கூட்டத்துல முன் வரிசையில திமுகவுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் உட்காந்துருந்தாங்க, அதுல வைகோ உட்காந்துருந்தாரு. அதெல்லாம் பார்த்துட்டு தான் நீங்க அப்படி சொல்றீங்களோன்னு நினைச்சேன், இந்த பரிதாப நிலைக்கு வந்துட்டாரு அப்படின்னு. எதை எதிர்த்து வந்து கட்சி தொடங்கினாரோ இன்னைக்கு அவங்க கூடயே உட்கார வேண்டிய நிலைமை ஆயிடுச்சு அப்படின்னு.
ஆமா, நிலைமைக்கு வந்துடுச்சு. வலிய வலிய போய் நிக்கிறாரு ஸ்டாலின். ஸ்டாலின் கூப்பிடுறாரு அவரை. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவங்களுக்கு தெரியாத இவனுக்கு ஒண்ணுமே கண அந்த ஜெயலலிதாவுக்கு கரெக்டா தெரிஞ்சிச்சு. ஒண்ணும்
ரெண்டாயிரத்தி பதினொன்னுல, ஆமா, அந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நீங்க கூட இருந்தீங்களா சார்?
ஒண்ணுமே இல்லைன்னா அவங்க அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. மலைசாமி ஐஏஎஸ் என்கிட்ட சொன்னார், உங்களுக்கு எங்கடா ஓட்டு இருக்கு அப்படின்னு கேட்டார்.
ம்
யாரு?
மலைச்சாமி ஐஏஎஸ். ஆமா, அப்போ அதிமுகவில் இருந்தார்.
மலைசாமி ஐஏஎஸ்.
ஆமா,
ஏ, உங்களுக்கு ஓட்டே கிடையாது, ஓட்டே கிடையாது, உங்களுக்கு தேர்தலில் அவங்க சீட்டு தருவாங்களாங்கிறது எனக்கு டவுட்டா தான் இருக்கு அப்படின்னு சொன்னாரு. என்ன?
ரெண்டாயிரத்தி பதினொன்னுல.
ஆமா,
ஆனா ஓபிஎஸ் வந்து துரோகம் செஞ்சுட்டாருலாம் சொல்றாரு.
ஒரு தொகுதி கொடுக்கறதா தான் சொன்னாங்க அந்த அம்மா.
ம்.
இவர் அலறி போய் துக்ளக் சோவை பார்த்தார்.
ம்.
துக்ளக் சோ அந்த ஜெயலலிதா அம்மாவுக்கு நெருக்கமான அவங்க அவர் தான்.
ம்.
எப்படியாவது கொஞ்சம் தொகுதியை வாங்கித்தாங்க அப்படின்னு கேட்டு, சரிப்பா அப்புறம் என்ன பேசி ஆறு தொகுதின்னு ஒத்துக்கிட்டாங்க. ஆறு தொகுதின்னு சொல்லத்தான் ஓபிஎஸும் அண்ணன் செங்கோட்டையனும் வர்றாங்க. அவங்களுக்கு அண்ணன் வைகோட்ட சொல்ல அவங்களுக்கு நடுக்கம், தயக்கம்.
ம்.
சரி பத்து தொகுதியாவது கொடுத்துருக்கலாம், சரி இது போய் சொல்ல நமக்கு நம்ம பலியாடு மாதிரி ஆயிட்டோமேன்னு அவங்க வேதனையோடு தான் வந்தாங்க.
ம்.
சொன்னாங்க, ஆனால் ஆறுன்னு தான் சொல்கிறாங்க, வாங்கிட்டு நெல்லுங்கண்ணே, ஆறு தொகுதி ஜெயிச்சு வாங்க, அதுக்கப்புறம் பார்த்துக்கலான்னு ஓபிஎஸ் சொன்னார். நான் அன்னைக்கு கூட தானே இருக்கேன்.
ம்.
அதெல்லாம் முடியாது, அதுக்கு தான் மாவட்ட செயலர் கூட்டம் போட்டிருக்கேன், எனக்கு என்ன செய்யணும்னு தெரியும், போங்க நீங்கள் அப்படின்னு விரட்டி விட்டார். மாவட்ட செயலர் கூட்டம் நாலு மணிக்கே தொடங்கி அடுத்த நாள் நாலு மணிக்கு தான் முடிஞ்சு. இந்த சாப்பிட்ற பிளேட்டை தூக்கி எறிஞ்சிட்டார்
ம். சோத்துல.
செவுத்துல. ஏங்க அடைக்கலான்னா நடுங்கிட்டார். சம்பத்தை வர சொல்லுங்க அப்படின்னார். நான் கீழே இருந்து மேலே போறேன். என்ன இல்லை இல்லை அவங்க எம் மாவட்ட செயலாளர்கள்லாம் ஆறு தொகுதியிலையும் வாங்கிட்டு நிற்கணுங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்க. நான் போய் அவளுக்கு வாசல் எல்லாம் போய் நிற்க முடியாது, நீங்களே கட்சி நடத்திக்கிடுங்க சம்பத்து அப்படின்னு சொன்னார். அழுதுட்டாரு. என்ன செய்யணும் சொல்லுங்க, தேர்தலில் நிற்கிறதுன்னு எனக்கு உடன்பாடு இல்லை, தேர்தலை புறக்கணிக்கிறோம் அப்படின்னார். அதான் உங்க முடிவா? ஆமா, சரி நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் மூணு மணிக்கு பேச ஆரம்பிக்கிறேன் ராத்திரி. ஏன் தேர்தலில் நிற்கணும்? தேர்தலில் நின்று நீங்க என்ன சாதிச்சிட்டீங்க? என்ன சாதிக்க முடியும்னு நினைக்கிறீங்க? காவிரி தண்ணீர் வந்துருமா? தமிழ் ஈழம் கிடைத்து விடுமா? இன்னும் பயங்கர லாஜிக் என் ஸ்பீச் இதுவும் அந்த ஸ்பீச்சை பதிவு பண்ண முடியலன்னு ஏக்கம்.
ம்.
வைகோவுக்கு என்ன வயசாச்சுன்னு நினைக்கிறீங்களா? என் தலைவன் இன்னும் பலம் வருவான். பிடல் காஸ்ட்ரோ எப்போ கியூபாவின் அதிபரானார்? என்னமோ ஆறு தொகுதி வாங்கிட்டு நிக்கணும்னு மனசுக்குள்ள நினைக்கிறீங்க.
ம்.
அதெல்லாம் ஏற்க முடியாதுங்க. தேர்தலை புறக்கணிப்போம், அதுவும் அரசியலாகும். வைகோ எதை செய்தாலும் அதிர்வை உருவாக்கும்.
ம்.
வைகோ எதை செய்தாலும் ஆச்சரியங்களை விளைவிக்கும்.
ம்.
வைகோ எதை செய்தாலும் ஆகாயம் அதை அண்ணாந்து பார்க்கும். தேர்தலை புறக்கணிப்போம். வைகோ மௌனமாக இருப்பார். வைகோவின் மௌனத்திற்கு மலை கூட ஈடாகாது. மலை மௌனமாகத்தான் இருக்கிறதுன்னு சொல்லி பேசி
கதையை முடிச்சிட்டீங்க.
முடிச்சுட்ட. மாவட்ட செயலர் பூரா என் மேல கோபம்.
அன்னைக்கும் தப்பான முடிவு தானே எடுத்துட்டாங்க.
தப்பா முடியும். ஆறு தொகுதி வந்து ஆறு தொகுதியும் ஜெயிச்சிருப்போம்.
ஆனா அந்த தப்பான முடிவை கூட நீங்க இவ்வளவு ஸ்ட்ராங்கா பேசிருக்கீங்க.
ஆஹ் அதான் வைகோ செய்த எல்லா தவறுகளையும் நியாயப்படுத்தியவன் நாஞ்சில் சம்பத். எனக்கே அவர் பரிவு காட்டலைங்கிறது வலி. அந்த வலி இன்னும் தீரல, சாகிறது வரைக்கும் தீராது.
ஓகே சார், நன்றி, வணக்கம் சார்.
நன்றி, வணக்கம்.